பீகாரில் இடஒதுக்கீடு வரம்பை உயர்த்தும் சட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு தற்போதைய நிலையில் தடை விதிக்க முடியாது என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம் மாநில அரசின் மேல்முறையீட்டு மனுவை விசாரிப்பதாக கூறியுள்ளது. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் ஐம்பது விழுக்காடாக இருந்த இடஒதுக்கீடு அறுபத்தைந்து விழுக்காடாக உயர்த்தப்பட்டது. இதற்கான அரசாணையும் அம்மாநில அரசால் வெளியிடப்பட்டது. இதனை எதிர்த்து பாட்னா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் இடஒதுக்கீட்டு அளவை அதிகரித்தது செல்லாது என கூறியது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பீகார் அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீட்டு வரம்பை உயர்த்தும் சட்டம் ரத்து செய்யப்பட்டதை எதிர்க்கும் மனு மீது தற்போதைய நிலையில் தடை விதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளது. பீகார் அரசின் மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏற்பதாக கூறி வழக்கு விசாரணையை செப்டம்பர் மாதத்துக்கு ஒத்திவைத்தது.